அதானியை கைது செய்வதற்காக பிடிவாரண்ட் பிறப்பித்த அமெரிக்கா நீதிமன்றம். இந்தியா பெயர் கெட்டு போச்சு, உடனே கைது பண்ணுங்க கதறிய ராகுல் காந்தி. அதானி என்ன தப்பு பண்ணாரு? எதற்காக அமெரிக்கா நீதிமன்றமானது பிடிவாரண்ட்டை பிறப்பிக்க வேண்டும்? அதானி செயலால் இந்தியா பெயர் கெட்டு போய்விட்டதா? அதானி குழுமமானது என்ன சொல்லியிருக்கிறது? ராகுல் காந்தி கைது பண்ண சொல்றாரு. இப்போ அதானியை மோடி அவர்கள் கைது பண்ணுவாரா? இல்ல ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி அதானியை மோடி தான் காப்பாற்றி கொண்டு இருக்கின்றாரா? என்ன நடந்தது? எதற்காக நீதிமன்றமானது களமிறங்க வேண்டும்? அதானியை பிடிச்சிடுமா அமெரிக்கா? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாகவே பார்க்க போறேங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். அதானி என்ன தப்பு பண்ணார் என்பதை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு பின்னாடி சொல்றேங்க. அதற்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்களை பற்றி இரண்டொரு வார்த்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேங்க. நம்ம நாட்டில் தானே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றார் ராகுல் காந்தி அவர்கள். இங்க இருக்கின்ற மக்கள் ஓட்டு போட்டு தானே அவர் எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார்ந்துட்டு இருக்காரு. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு இவர் அரசியலே பண்ண மாட்டாரா? வெளிநாட்டிலிருந்து தான் இவருக்கு சோர்ஸ் வரணுமா? வெளிநாட்டிலிருந்து வருகின்ற சோர்ஸ் அத்தனையும் நம்ம நாட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா? நம்முடைய மக்கள் நலன் சார்ந்து, நம்முடைய நாடு நலன் சார்ந்து, நம்முடைய தொழில் நிறுவனங்கள் சார்ந்து, நம்முடைய தொழில் அதிபர்களுடைய நலன் சார்ந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் குற்றச்சாட்டு வைப்பாங்களா? இந்தியாவில் தொழில் வளம் பெருகிச்சின்னு வச்சுங்களேன், வேலை வாய்ப்பு குறையும். அப்படி வேலை வாய்ப்பு குறைஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாடு பொருளாதாரத்தில் சீரழியும். இளைஞர்கள் எல்லாம் போராட்ட களத்துக்கு வருவாங்க. நாடு போராட்ட களமாக மாறும். நாடு ஒற்றுமையாக இருக்காது. அப்போ நாடு சீரழிய வேண்டும் என்றால் வெளிநாட்டுக்காரன் எடுக்கின்ற ஆயுதம் என்ன? அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழில்துறையை சீரழிக்க வேண்டும். அப்படி சீரழிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால தான் உலக அளவில் 22வது பெரிய பணக்காரராகவும் பெரிய தொழிலதிபராகவும் இருக்கிறாரு அதானி. இந்தியாவில் 2வது பெரிய பணக்காரராக இருக்கின்றாரு. இந்தியாவில் பல தொழில் நிறுவனங்களை நிர்வகித்தும் தொடங்கியும் நடத்தி கொண்டு வராரு. பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டு இருக்கிறாரு. எல்லா செக்டார்லையும் அவருடைய தொழில் நிறுவனங்கள் இருக்குது. இப்படி அதானி குழுமமானது இந்தியாவில் தொழில் நசிந்து கீழே விழுந்து போச்சுன்னு வச்சுக்கலேன், இந்தியாவே விழுந்து விடும். அப்படி இருக்கும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றமானது அதானி மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது பொறுப்புள்ள ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தா என்ன பேசியிருக்கணும்? ஏங்க, எங்க தொழில் நிறுவனத்தின் மீதும் எங்க தொழிலதிபர் மீதும் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? நீங்க கொடுக்கின்ற ஆதாரத்தை நாங்க எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், அவதூறா இருக்கலாம். எங்க தொழில் நிறுவனங்கள் நசிப்பதற்காகவும் உங்க நாட்டில் தொழில் வளத்தை பெருக்குவதற்காகவும் நீங்க பொய் கூட சொல்லலாம். எப்படிங்க ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு வந்து ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாட்டிலிருந்து குற்றச்சாட்டு வைக்கின்ற போது அதற்கு ஆதாரங்களை கேட்டிருக்கணும். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தொழில்துறைக்கு ஆதரவாக நின்றிருக்க வேண்டும். நம்ம நாட்டு அரசாங்கத்துக்கு ஆதரவாக நின்றிருக்க வேண்டும். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அது ரஃபேலா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இண்டன்பர்க்கா இருக்கலாம், இல்லை இப்போ அமெரிக்கா நீதிமன்றம் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் உடனடியாக நம்ம ராகுல் காந்தி அவர்கள் களத்தில் இறங்கி அந்த நாட்டு பிரதிநிதிகள் போன்று போராட்ட களத்துக்கு வந்துடுறார். மோடி அவர்கள் அதானியை காப்பாற்றுகின்றார்கள், ரஃபேல்ல ஊழல் நடந்திருக்குது, மோடி தான் இத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்காரன் குற்றச்சாட்டு வச்சா போதும். அதுலயும் ஜார்ஜ் சோரஸ் என்ற ஒரு கிழவன் இருக்கிறான். அவன் இந்தியாவை நசுக்க வேண்டும் என்பது அவனுடைய திட்டம். அதற்காக பல்வேறுபட்ட நிறுவனங்களுக்கு பணம் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மீது அவதூறு பரப்பிட்டு இருக்கான். அந்த ஜார்ஜ் சோரஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்திக்கு கண்டென்ட்டை கொடுக்குறான். அந்த கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் நம்ம தொழில் நிறுவனங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார். இப்போ அதானி நிறுவனமானது தவறு செய்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன தவறு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவில் கிரீன் எனர்ஜியை டெவலப் பண்ற விஷயம், சூரிய ஒளி மின்சாரம் தயாரிப்பதற்காக டெண்டர் விடுது நம்முடைய அரசாங்கம். அந்த டெண்டரை நம்முடைய அதானி குழுமமானது கைப்பற்ற நினைக்கிறது. அதற்காக பணம் வேணும் இல்லையா? அதற்காக வெளிநாடுலாம் வந்து நம்ம அதானி குழுமமானது கடன் பத்திரத்தின் மூலமாக நிதி திரட்டுகிறது. அதே மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்கிட்ட இருந்தும் காசு வாங்குறாரு. நான் இந்தியாவில் 12 கெகாவாட் அளவுக்கு சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரிக்க போறேன். அந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் 200 கோடி டாலர் அளவுக்கு மதிப்பு கொண்டது. அதனால் என்கிட்ட பணம் கிடையாது, நான் கடன் பத்திரங்களை தரேன், அந்த கடன் பத்திரத்தை வாங்கிக்கிட்டு என் நிறுவனத்தில் நீங்கள் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் பல நிறுவனம் கிட்ட வந்து கடன் பத்திரத்தின் மூலமாக நிதி வாங்குறாரு அதானி. அப்படி வாங்கின நிதியை என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் கிரீன் எனர்ஜி டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, சூரிய ஒளி மின்சாரம் ப்ராஜெக்ட், அதை அதானி கைப்பற்றுவதற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு அமெரிக்காவிலிருந்து வாங்கின பணத்தின் மூலமாக லஞ்சம் கொடுத்துட்றாராம். எவ்வளோடா லஞ்சம் கொடுத்துருக்காருன்னு பார்க்கும்போது 265 மில்லியன் டாலர் அளவுக்கு இந்திய அதிகாரிகளுக்கு அமெரிக்காவிலிருந்து பணம் வாங்கி லஞ்சம் கொடுத்துட்டாராம். இதுதான் அமெரிக்கா நீதிமன்றமானது வைக்கின்ற குற்றச்சாட்டு. எங்க நாட்டில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள்லாம் வந்து அதானி நிறுவனத்தில் முதலீடு பண்ணாங்க. ஆனால் அந்த பணத்தை அப்படியே கொண்டு போய் லஞ்சம் கொடுத்துட்டார் பார்த்தீங்களா அதானி. நிறுவனத்தில் பங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் முதலீட்டாளருக்கு தராமல் அந்த பணத்தை லஞ்சமாக கொடுத்தா என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்துக்கு பணத்தை வாங்கி வேற ஒரு விஷயத்துக்கு நீ பயன்படுத்தலாமா? அதனால் இது தப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் நீதிமன்றமானது அதானிக்கு பிடிவாரண்ட்டை பிறப்பித்திருக்குது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு சட்ட செயலாக்க துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிவாரண்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த பிடிவாரண்ட்டு எங்கடா போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதானி குழும நிறுவனத்திடம் போய் கொடுத்துருக்குறாங்க. அங்கே யாரா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதானி அவர்களுடைய மரும்புள்ள இருக்கின்றார் சாகர் அதானி.
அவர்கிட்ட போய் சம்மனை கொடுத்துருக்காங்க. இந்த சாகர் அதானியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறைகேடில் ஈடுபட்டிருப்பதாகவும், அதானி, சாகர் அதானி இன்னும் ஒரு 5 பேர் சேர்ந்து மொத்தமாக 7 பேரும் வந்து அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்ட நிதியை இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்குது. இது எப்படா வெளியே தெரிஞ்சுது அப்படின்னு பார்க்கும் பொழுது 2023 மார்ச்சில் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா சாகர் அதானி வீடு கட்டிக்கின்னு வாழறாரு. அதே மாதிரி அதானி குழுமத்தில் ஏகப்பட்ட நிறுவனங்கள் அமெரிக்காவிலும் தொழில் தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த நிறுவனங்களில் FBI போயிட்டு ரெய்டு நடத்துது. அப்படி ரெய்டு நடத்துகின்ற போது ஏகப்பட்ட பென்டிரைவுகள் கைப்பற்றாங்க. அப்படி பென்டிரைவுகளை கைப்பற்றுகின்ற போது அதில் இருக்கின்ற தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற போது தான் அமெரிக்கா நிறுவனம் கிட்ட வாங்கின காசை அப்படியே லஞ்சமாக கொடுத்துட்டு இருக்கிறாரு அதானி அப்படின்னு அமெரிக்கா நீதிமன்றத்தில் வழக்கு பதியப்படுகிறது. அந்த வழக்கின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா புருக்லின் நீதிமன்றமானது அதானிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிவாரண்ட்டை பிறப்பித்திருக்கிறது. அதானி நம்ம நாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு போனால் கைது பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், அமெரிக்காக்காரன் இந்திய அரசாங்கத்துக்கிட்டே கேட்கணும், ஐயா அந்த ஆள் எங்கள் ஊரில் ஊழல் பண்ணிக்கிறான் ஐயா, அவனை கொஞ்சம் அப்படியே நாடு கடத்து, நாங்கள் கைது பண்ணி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நாடு கடத்த சொல்லிச்சுன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதானியை நாடு கடத்தினா அதானியை கைது பண்ண முடியும். வேற எந்த முறையிலும் சரி அதானியை கைது பண்ண முடியாது. நம்முடைய தொழில் நிறுவனர், அது மட்டும் கிடையாது, இந்திய பிரஜை. அதனால ஒவ்வொரு இந்திய பிரஜையும் ஒரு அரசாங்கம் காப்பாற்ற வேண்டும். அதன் அடிப்படையில் அதானியை அமெரிக்காவுக்கு நாடு கடத்தவே மாட்டாங்க. அதனால அமெரிக்காவால் அதானியை கைது பண்ணவே முடியாது. இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏன் அமெரிக்கா நீதிமன்றமானது அவர் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்குது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய காவல்துறையானது அவர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யல? உடனடியாக காவல்துறையானது வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது பண்ணணும். ஏன் தெரியுமா? இந்திய சட்டத்தையும் மீறி இருக்கிறாரு, அமெரிக்கா சட்டத்தையும் மீறி இருக்கிறாரு. இப்படி ரெண்டு சட்டத்தையும் மீறி இருக்கக்கூடிய, ஊழல் செய்திருக்கக்கூடிய ஒரு ஆளு நம்ம நாட்டில் சுதந்திரமா நடக்கலாமா? மோடியுடைய நண்பராக இருக்கிறாரு. அதானி ஊழல் பண்ணா மோடி ஊழல் பண்ண மாதிரி தான். அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் அதானியை கைது பண்ணவே மாட்டார். இந்த அதானியை யாரெல்லாம் காப்பாத்திட்டாங்க தெரியுமா? இந்த சிபி இருக்கு இல்லையா, அதனுடைய தலைவர் இருக்க மாதவி புட்சி, அவங்களும் மோடியும் இவங்க தான் காப்பாத்திட்டு இருக்காங்க. அதனால ஒருத்தன் மிகப்பெரிய ஊழல் செஞ்சுட்டு சாதாரண மனுஷன் இந்தியாவில் எப்படி உலாவானோ அதே மாதிரி அதானியும் உலாவிட்டு இருக்கான். இது நாட்டுக்கு பெரும் கேடு அல்லவா? நம்ம நாட்டில் ஏகப்பட்ட முதலமைச்சர் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அவதூறு பரப்பி அவங்கெல்லாம் கைது பண்ணி உள்ள தூக்கி போடுறியா இல்லையா நீ? அப்படி முதலமைச்சர்களே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களே கைது பண்ணி உள்ள வைக்கின்ற போது அதானி சாதாரண ஒரு தொழிலதிபர் தானே, அவரை ஏன் நீ கைது பண்ணக்கூடாது? இப்படியாப்பட்ட மெகா ஊழல் பண்ணவனை நீ காப்பாத்துறனா அப்ப நீயும் ஊழல்வாதி தானே. இது வரைக்கும் அதானி மீது ஏகப்பட்ட புகார்கள் வந்துருக்குது. எப்பயாவது ஒரே ஒரு முறை கைது பண்ணியிருப்பியா நீ? ஸோ அதானி பணம் என்பது மோடி பணம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி மீதும் அவதூற வாரி வீசியிருக்கிறாரு.
அதானி கோர்ட்டில் போய் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். அதாவது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு தொடர்பாக எந்த அரசியல்வாதியும் பொதுத்தளத்தில் பேசவே மாட்டாங்க. ஏன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வரும் என்று சொல்லிட்டு. ஆனால் நம்ம ராகுல் காந்திக்கு அது கிடையாது. நம்ம நாடு ஊழல் நாடு என்று சித்தரிக்க வேண்டும். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தொழில்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஃப்ராடு பண்ணி தான் டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு உலக நாட்டுக்கு தெரிவிக்கணும். அதனால் வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டில் முதலீடு பண்ணுறதுக்கோ கடன் கொடுக்கறதுக்கோ எவனும் வரக்கூடாது. ஆக மொத்தத்தில் மோடி தலைமையில் இந்தியா படு பாதாளத்தில் போகணும், அதையே பிரச்சாரமாக பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் ராகுல் காந்தி இருக்குதே கண்டி ஒருபோதும் அமெரிக்கா சொல்றது உண்மையா பொய்யா, ஆதாரம் என்ன, அப்படியே ஆதாரம் கிடைச்சா நீதிமன்றத்துக்கு போகலாம் ராகுல் காந்தி. ஐயா ஐயா அதானி பார்த்தீங்களா எவ்வளோ ஊழல் பண்ணிவிட்டாரு, இங்க மோடி கவர்மெண்ட் அவரை கைது பண்ண மாட்டேங்குது, இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வழக்கு பதிந்து அவருக்கு தண்டனை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு கூட போகலாம் ராகுல் காந்தி. இப்படி நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு நீதிமன்றத்தை நாட வேண்டிய எதிர்க்கட்சி தலைவர் ரோட்டில் உட்காந்துங்கன்னு லபோ லபோன்னு கத்திட்டு கிடக்கிறாரு. நம்ம நாட்டை பலவீனப்படுத்த வேண்டும், நம்ம நாட்டை அசிங்கப்படுத்த வேண்டும். அதுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவன் என்ன விதமான புகாரும் தெரிவிப்பான். அதுக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு எதிர்வினை ஆற்றுவது சரியாக இருக்குமா? நம்ம ராகுல் காந்தி அவர்கள் அதானியை கைது பண்ண வேண்டும், மோடி காப்பாற்றுறாரு அப்படி பேட்டி அளித்து கொண்டே இருக்கின்ற பொழுதே வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் ஆகுது. உடனடியாக இது மோடி பவரா இல்லை அதானி பவரா, நம்ம பேட்டி கொடுத்துக்கின்ற போதே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு காமெடியும் பண்ணுறாரு. ஆக மொத்தத்தில் நம்ம மோடி கூட குற்றச்சாட்டு வச்சார். தொடர்ச்சியாக அதானி பற்றி ராகுல் காந்தி பேசிட்டே இருக்காரு. அவருக்கு ஒரு 100 கோடி ரூபாய் அப்படி தூக்கி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அதானி பற்றி ராகுல் காந்தி பேச மாட்டார், அவருக்கு பணம் தான் பிரதானம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் அதானி பற்றி அம்பானி பற்றியும் பேசவே இல்லை ராகுல் காந்தி. உடனடியாக மோடி பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன் ராகுல் காந்தி என்னவோ அதானி அதானின்னு கத்திக்கிட்டே கிடந்த, ஆனால் இப்போ எலெக்ஷன் நேரத்தில் அதானி பற்றியே பேச மாட்டேறிய, உங்கள் வீட்டுக்கு என்ன ஒரு மூட்டை பணம் வந்துருச்சா அப்படின்னு சொன்னார். பிறகு அதானி பற்றி பேசாத ராகுல் காந்தி மீண்டும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த தேர்தலையும் தோத்துட்டாரு. இப்பொழுது அமெரிக்கா நீதிமன்றமானது வாங்கின பணத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற அடிப்படையில் அதானியை கைது செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. உடனடியாக அதானியுடைய பங்குகளை பொறுத்த வரைக்கும், எனர்ஜி பங்குகளை பொறுத்த வரைக்கும் 20% வீழ்ச்சி அடைந்து விட்டது. மற்ற பங்குகள்லாம் 10-10% வீழ்ச்சி அடைந்தது. இப்படி ஊழல் பண்ணியிருக்கிறாரு, முறைகேடில் ஈடுபட்டிருக்கின்றாரு, ஸோ பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு அதானி பங்குகள் விலை வீழ்ச்சி அடைந்ததன் காரணமாக அதானிக்கு 2,02,000 கோடி அளவுக்கு அவருடைய பண மதிப்பு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அதாவது அவருடைய பணம் லாஸ் ஆகியிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அதானி குழுமமானது விளக்கம் அளித்திருக்குது. அமெரிக்காவில் சொல்றதெல்லாம் உண்மை கிடையாதுடா சாமிங்களா, அத்தனையும் பொய்யிடா. அப்படியே அவங்க எங்கள் மீது குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா கூட அதை சட்டப்பூர்வமாக நாங்கள் எதிர்கொள்வோம் ஐயா, நாங்கள் ஓடிலாம் ஒழிய மாட்டோம் அப்படின்னு வந்து அதானி குழுமமானது விளக்கம் அளிச்சிருக்குது. ராகுல் காந்திக்கு வெளிநாட்டிலிருந்து தான் நம்ம இந்தியா மீது புகார் தெரிவிப்பதற்கோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மீது புகார் தெரிவிப்பதற்கோ ஆதாரங்கள் வரணும். நேற்றுலாம் கதறி இருந்தா இந்த ஊடகம் இன்னும் கூட அதிகமாக பேசியிருக்கும்பா. ஸோ மொத்தத்தில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்ன பிறகு 2 லட்சம் கோடிக்கு மேலாக அதானிக்கு இழப்பு ஏற்பட்டிருக்குது. அது மட்டும்தான். எப்போதுமே இண்டன்பர்க் அறிக்கை வருகின்ற போது அவருடைய பங்கு விலைகள் வெறும் 17 ரூபாய் அளவுக்கு சரிந்தது. ஆனால் அதை பற்றி கூட அதானி கவலைப்படல. மீண்டும் உலக பணக்காரர் வரிசையிலும் இந்திய பணக்காரர் வரிசையிலும் அவர் எழுந்து வந்தார். இப்போதும் அதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான் மீண்டும் எழுந்து வருவாருங்க. அதானிக்கு நான் சப்போர்ட் பண்ணலிங்க. ஆனால் நம்ம நாட்டு பிரஜையாக இருக்கின்ற போது வெளிநாட்டுக்காரன் குற்றச்சாட்டு வைக்கின்ற போது அதை நிரூபிக்கிற வரைக்கும் அவன் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவனை அன்றி அவன் குற்றவாளி கிடையாது. ஆனால் ராகுல் காந்தி குற்றவாளி மாதிரியே பேசுறார். அதனால தான் ராகுல் காந்தி மீது நமக்கு ஒரு சந்தேகமே வருதுங்க. சரி, அதானி நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நான் சான்றளிக்க வரல. ஒரு தொழிலதிபரை பொறுத்த வரைக்கும் ஒரு காசு எடுத்து இன்னொருத்தர் போடுவார், அந்த காசு எடுத்து இன்னொருத்தர் போடுவார், அப்படியே ரொட்டேஷன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம குடும்பத்தில் கூட அப்படி தான். ஒரு செலவுக்கு ஒரு காசு வச்சுருப்போம், அந்த காசை இன்னொரு செலவுக்கு பயன்படுத்துவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், நம்ம ராகுல் காந்தி சொல்கிற நியாயத்தை, லஞ்சம் வாங்கினவன் குற்றவாளியா லஞ்சம் கொடுத்தவன் குற்றவாளியா அப்படின்னும் போது நம்ம நாட்டில் சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, லஞ்சம் வாங்கினா தான் கிரிமினல், லஞ்சம் வாங்கினா தான் தண்டனைக்குரியது, லஞ்சம் வாங்கினவனை தான் கைது பண்ணுவாங்க. அந்த மாதிரி லஞ்சம் கொடுத்த அதானியை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ராகுல் காந்தி, எந்த அதிகாரியெல்லாம் லஞ்சம் வாங்கினாங்களோ அவங்கெல்லாம் கைது பண்ணி உள்ள தூக்கி போடுங்க. நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய இழிவே வந்து இந்த லஞ்சம் வாங்குற அதிகாரிகள் தான். அந்த லஞ்சம் வாங்குற அதிகாரி மட்டும் இல்லை என்றால் அமெரிக்காக்காரன் நம்ம நாட்டு மீது ஏன் குற்றச்சாட்டு வைக்க போகிறோம், அவனை கைது பண்ணுங்க அப்படின்னு எங்கேயாவது ஒரு வார்த்தை சொன்னாரா பார்த்தீங்களா? அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எது நியாயப்படுதோ அதை தான் பேசுவாருங்க. அது நாட்டுக்கு நல்லதாக இருக்குமா இல்லை கெட்டதாக இருக்குமா என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் சொல்லுங்க. அதானியை மோடி தான் காப்பாற்றுறா என்ற விஷயத்தையும் சேர்த்தே நீங்கள் சொல்லுங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் அதானி என்ன பண்ணிட்டு இருக்காரு, அம்பானி என்ன பண்ணிட்டு இருக்காருலாம் பார்க்க போகிறது இல்லைங்க. இந்தியாவுடைய தொழில் வளர்ச்சி பெருகிருக்கா இல்லை என்பது மட்டும்தான் பார்ப்பாருங்க. ஆனால் நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் எவனை எப்படி அழிக்கலாம், எங்கிருந்து தகவல் வருது, அந்த தகவல் உண்மையாக பொய்யெல்லாம் பார்க்காம களத்தில் இறங்கி கச்சை கட்டி கலகம் மூட்டி விட்டுருவாரு. ராகுல் காந்தி செய்தது சரிங்களா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.